போங்கடா போங்கடா போங்கடா. தலைவரே சாப்பாடு கீப்பாடு எல்லாம் சார் ஃபுல்லாக வச்சு விட்ருங்க சார். ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சு விட்ருங்க சார். ஃபுல்லாக அடிச்சு விட்ருங்க. போங்க பாட்டி, முன்னாடி போய் வாங்கிக்கோங்க, முன்னாடி வாங்கிக்கோங்க சார். இருக்கிறத ஃபுல்லாக வச்சு விட்ருங்க. ஆ அடுத்து வருது கொடுத்துக்குறோம். தலைவரே நீங்கள் உள்ளே வரீங்களா? சரி ரெஸ்ட் எடுங்க. அப்போ பாத்திரம் ஒன்று எட்டுவாங்க, பாத்திரம் எட்டுவாங்க. ஆ ரைட். இன்னும் மக்கள் வரைச்சும் இன்னொரு மண்டபம் வருது, இன்னொரு வருது, இன்னொரு வருது. அங்கே போயிருமா? ஆ சரி ரைட். அப்போ அங்கே வெயிட் பண்ண சொல்லுங்கள். அம்மா அங்கே நம்ம ஏரியா வர சொல்லுங்கம்மா, மக்களை வர சொல்லுங்கள் எல்லாத்தையும். பாட்டிக்கு வாங்கி கொடுங்க தலைவரே, பாட்டிக்கு வாங்கி கொடுங்க. அவர் கையில் கையில் கொடுங்க, அவரை ஒத்தக்கட்டும். பாட்டியை கீழே விழுந்துடாதீங்க.
இது யார் சாப்பாடு?
அதுதான்
உனக்குமா? எத்தனை சாப்பிடுதுன்னு சாப்பிடு.
தலைவரே. தலைவரே நீங்கள் போய் கொடுத்துட்டு வாங்க தலைவரே, அது கீழே விழுந்துடும்.
ஆமா.
என்னடா வேணும் உனக்கு? இந்த அந்த அந்த கரண்டி ஒன்று வாங்கிக்கோங்க.
அண்ணே, அதுக்கு பாட்டி பா சாப்பிட்டு போயிடுச்சு.
ஆ ரைட் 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 ரைட். பா பாத்திரம் எட்டு வாங்க பாட்டி, இருக்கும் வெடியாங்க, பாத்திரம் எட்டு ஓடியாங்க. ஆ பக்கத்தில் வர சொல்லுங்கம்மா, எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
நான் வர்றேன் லாஸ்ட்ல போங்க போங்க, நான் வர்றேன், நான் வரல போங்க. சுடுவான்.
வாங்க சார், நல்லா இருக்கீங்களா? அம்மா பக்கத்தில் வர சொல்லுங்கம்மா, டக்கு டக்குன்னு வர சொல்லுங்க. டேய் பக்கத்தில் வர சொல்லுங்கடா டக்கு டக்குன்னு. என்னடா வாங்கடா, வர்ற வா, பாத்திரத்தை எட்டு ஓடியாங்கடா.
அந்த தெரு
ஏ எடுத்துட்டு வாடா, அந்த திறன் என்னடா, அங்கெல்லாம் வராதுடா. எடுத்துட்டு ஓடியாடா, போடா, எடுத்துட்டு ஓடியாடா. வர சொல்கிற எல்லாத்தையும்.
அண்ணே கோச்சுக்கிடாம.